அன்பானவர்களே, இப்போ நபிகள் நாயகம் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம், சரிங்களா? பெண்களின் பாதுகாவலர்கள் ஆண்களே. என்னது? பெண்களின் பாதுகாவலர்கள் யார்? ஆண்களே. ஒரு பெண் கணவனுக்கு எதிராக நடப்பதாக கருதினால் அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லுங்கள். நல்ல புத்திமதி சொல்லணும். யார் சொல்லணும்? கணவன் தான். யாருக்கு சொல்லணும்? மனைவிக்கு சொல்லணும், சரியா? அப்போது அவளை திருத்தும் வழியை தேடுங்கள். எப்படி? அவளை திருத்துவதற்கு தான் பார்க்க வேண்டுமே தவிர, அப்படி அவள் திருந்தாவிட்டால் அவளை அநியாயமாக தண்டிக்க வழி தேடாது. திருந்தலையா பரவாயில்ல, அதுக்காக அவளை தண்டிக்க வேண்டாம் அப்படி சொல்கிறாங்க. அடுத்ததில் ஒன்று சொல்கிறாங்க, நல் ஒழுக்கமான பெண்கள் பணிந்தே நடப்பார்கள். நல்ல பெண்கள் பணிந்து தான் நடப்பார்கள். அப்புறம் பாருங்கள், தங்கள் கணவன் இல்லாத சமயத்தில் அவர்கள் இறைவனின் காவலை கொண்டு எல்லாவற்றையும் பேணி காத்துக்கொள்வார்கள். கணவன் இல்லாத பொழுது இறைவனை நினைத்து கொண்டு கணவன் தன்னை காப்பாற்றுவதாக கடவுளை நினைத்து கொண்டு வாழ்வார்களாம். நபிகள் நாயகம் தான் சொல்கிறார். அடுத்தது ஒன்று சொல்கிறாரு, நன்மையானதை நீங்கள் செய்வது மட்டும் மன்றி மற்றவர்களையும் செய்யும்படி தூண்டுங்கள். தவறான செயல்களில் இருந்து மனிதனை விலக்குங்கள். பாருங்க, அற்புதமான ஒரு விஷயம். என்னது? ஆமாம், நன்மையானதை நீங்கள் செய்வது மட்டும், நீங்கள் மட்டும் நன்மை செய்வது அல்ல, மற்றவர்களையும் நன்மை செய்ய தூண்டுதல் செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். தவறான செயல்களில் இருந்து மனிதனை விளக்குங்கள். தவறான செய்யை அவன் செய்யும் பொழுது அவனை அதிலிருந்து பிரித்து எடுத்து அவனை ஒரு நல்ல மனிதனாக நீங்கள் வந்து உருவாக்கணும் அப்படி சொல்கிறாரு. அடுத்தது பார்க்கலாம்.